எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்று. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி, ஆங்கில தேதி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்ட மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி வந்து தசமி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், யோகம் சித்த யோகம், கரணம் தைத்துளை கரணம், சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மீனராசிக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து தெய்வ வழிபாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலதெய்வம் கோயிலுக்கு வந்து மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வாங்க. முன்னோர்கள் செஞ்ச பாவம், போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் வந்து குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா காசு பணம் நல்லா இம் நல்ல வளர்ச்சி வந்து கொடுக்கும். பணம் பொருளாதாரத்தை வந்து பெருக்கி கொடுக்கும் பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தால். அல்லது உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி யாரோ அந்த கிழமை நாதன் அன்னைக்கு உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருக்குது சார், போக முடியல அப்படின்னா உங்கள் குலதெய்வம் இருக்கக்கூடிய திசையை நோக்கி உங்கள் நீங்கள் வீட்டில இருந்தே உங்களோட குலதெய்வம் இருக்கக்கூடிய திசையை நோக்கி வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு பவர் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, இப்போ நேற்று வரைக்கும் நம்ம வந்து அஷ்டமி திதியை வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து நவமி திதியில வளர்பிறை நவமி திதியில பிறந்திருந்தால் சரஸ்வதி வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் உங்களோட அதிதேவதை. ஓகேங்களா? வளர்பிறையில நவமி திதியா இருந்தால் சரஸ்வதி அம்மன் வழிபாடு, சரஸ்வதி தாயை வந்து பிடிச்சுக்கணும். ஓகேங்களா? இதே தேய்பிறையில நவமி திதியா இருந்தால் யமன் வழிபாடு. ஸோ இந்த யமதர்மங்கிற கோயிலுங்கிறது ஸ்ரீ வாஞ்சியத்துல வந்து இருக்கு. அப்புறம் வந்து இங்கே திருப்பஞ்சில வந்து இருக்க வாய்ப்புண்டு. திருப்பஞ்சலி அது திருவள்ளரைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த யமதர்மனுக்கான கோயில்கள் வந்து ரெண்டு இடம். அங்கே வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்பு திருப்பஞ்சலி.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவமி திதியில் பிறந்தவங்க வளர்பிறைக்கு வந்து சரஸ்வதி, தேய்பிறைக்கு வந்து யம தர்மராஜா. ஓகே, நவமிக்கு அடுத்து தசமி திதியில நீங்கள் பிறந்திருந்தால் வளர்பிறை என்றால் வீரபத்திரர் வழிபாடு. பொதுவாக அந்த வீரபத்திரர் வந்து கும்பகோணம் மகாமகம் கோயில் பக்கத்தில் அந்த சாமி இருக்கு. அல்லது ஊருக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இந்த வீரபத்திரரோட சாமி வந்து இருக்கும். அங்கேயே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். வளர்பிறை இருந்தால், தேய்பிறையா இருந்தால் குரு பகவான் வழிபாடு. அதே ஏகாதசியில பிறந்திருந்தால் ஓகேங்களா, பன்னெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ராஜநிலை எண்கள். ஓகேங்களா, ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அள்ளி கொடுக்கும். ஓகேங்களா, மேச ராசிக்கு அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு, ரிஷப ராசிக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து தொண்ணூற்றி ரெண்டு, மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு, கடகராசி நண்பர்களுக்கு எண்பது, சிம்ம ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் பதினாறு, கன்னி ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பத்து, துலாம் ராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ரெண்டு, விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ஆறு, தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று, மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு, கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து அறுபத்தி ஆறு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.